முதலாம் ராஜேந்திரன் சாதனைகள் குறித்து பேசியது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ராஜராஜன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் திருவுருவச் சிலைகள் இங்கே நிறுவப்படும் என்றும் பிரதமர் அறிவித்திருப்பதை தொகுதி உறுப்பினர் என்கிற முறையிலும் இந்த மண்ணின் மைந்தன் என்கிற முறையிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். முதலாம் ராஜேந்திரன் சாதனைகள் குறித்து பேசியது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ராஜராஜன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் திருவுருவச் சிலைகள் இங்கே நிறுவப்படும் என்றும் பிரதமர் அறிவித்திருப்பதை தொகுதி உறுப்பினர் என்கிற முறையிலும் இந்த மண்ணின் மைந்தன் என்கிற முறையிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். முதலாம் ராஜேந்திரன் சாதனைகள் குறித்து பேசியது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ராஜராஜன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் திருவுருவச் சிலைகள் இங்கே நிறுவப்படும் என்றும் பிரதமர் அறிவித்திருப்பதை தொகுதி உறுப்பினர் என்கிற முறையிலும் இந்த மண்ணின் மைந்தன் என்கிற முறையிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.